என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து நேற்று தம்பி வீட்டில் ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. எங்கள் அம்மா செத்து போனதுனால தம்பி வீட்டில் இருக்கேன். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்தில் எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒரு கிறிஸ்டின் லேடி வீடு துடைக்கிறதுக்கு, பெருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வச்சுருக்கேன். எப்போவுமே அவங்க வந்து ஹிந்துவாக வந்து கிறிஸ்டினாக மாறிட்டாங்க. அதனால் எப்போவுமே நாங்கள் வந்து பேரெல்லாம் சொல்ல மாட்டோம். எங்கள் வீட்டில் பெத்தலேங்காரங்க வந்தாங்களா வரலையா அப்படின்னு பேசிக்குவோம். அப்படி தான் பேசுவோம். நான் ஃபோன் பண்ணி எப்போவுமே எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து இன்றைக்கி நான் இங்கே இல்லாததுனால, அங்கே ஹைதராபாத்தில் என் பொண்ணு எங்கள் வீட்டுக்காரங்க இருக்கிறதுனால பெத்தலேங்காரங்க இன்றைக்கி வேலைக்கு வந்தாங்களா வரலையான்னு கேட்பேன். அவர் வந்து வந்தாங்க வரலன்னு ஏதோ சொல்வார். அதை மாதிரி நேற்று நான் பேசிகிட்டு இருக்கும்போது என் தம்பி வீட்டில் சமைக்கிறதுக்கு ஒரு லேடி இருக்காங்க. அவங்க வந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் வழக்கம் போல் கேட்காம அந்த எங்கள் அம்மா செத்து போனதில் மைண்டு ஒரு மாதிரி வேவரிங்காக இருந்தது. அதில் நான் வந்து வேலைக்காரி வந்தாளான்னு கேட்டேன். ஏன்னா அவங்கெல்லாம் அந்த என்னோடய சர்வன்ட் மேடு வந்து என்னோட ஒரு பா என் வயசில் என் பொண்ணு வயசு தான் இருக்கும். அதனால் வந்து பொண்ணை விட அஞ்சாறு வயசு பெரியவளாக இருப்பாள், அவ்வளோதான். வந்து சர்வன்ட் மேடு வேலைக்காரி வந்தாளான்னு கேட்டேன், சின்ன பொண்ணுங்கிறனால. வந்து வரல அப்படின்னு சொன்னார். ஸோ அதோட நான் மறந்துட்டு கீழே போயிட்டேன். இங்கே எனக்கு என்ன பிரச்சனைன்னா, நம்ம அங்கே ஹைதராபாத்தில் நம்ம இருக்கிற ஏரியாவில் வந்து தமிழ்காரங்க யாருங்க இல்லைங்கும்போது சில வார்த்தைகள் மறந்து வேலைக்காரின்னு வர்றது, அந்த ஆளான்னு கேட்குறது ஒரு யாருக்கும் தெரியாதுங்கிறனால தப்போ ரைட்டோ அது சமயத்தில் அப்படி வாயில் வந்துடும். டெய்லிலாம் வர்றதில்ல. டெய்லி நான் வேலைக்காரின்ற வேர்டு யூஸ் பண்ணவே மாட்டேன். என்னன்னா பெத்தலகம்காரங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவோம். அன்றைக்கி பார்த்து சமயத்தில் எப்பயோ ஒரு தடவை அந்த வார்த்தை வந்துடும். அந்த சமைக்கிற லேடி வந்து நேற்று வந்து தம்பி ஒய்ஃப்கிட்ட சண்டை போட்டாப்புல, அது எப்படி வேலைக்காரின்னு சொல்கிறாங்க, நாங்கன்னா அவ்வளோ மட்டமாக, உங்கள் நாத்தனார் எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னோன்னே எனக்கு அதுலேருந்து பயந்துக்கிட்டு இன்றைக்கி காலைல அந்த பொண்ணு வேலை செய்யும்போது நான் பேர கூட போகல. ஏன்னா திருப்பி நம்ம தப்பு செஞ்சிட்டோம், அதனால் நம்ம அனாவசியமாக அந்த பொண்ணு மூஞ்சில் முழிச்சு அது திருப்பி ஏதாவது நம்மள கேட்டு நம்ம ஏதாவது திருப்பி பதில் சொல்லி எதுக்கு வீணான்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணலான்ட்டு சமைக்கும்போது நான் கிச்சனுக்கு போகல. என்ன நம்ம ரெண்டு நாள் இருக்க போனால் எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்ட்டு. இது இது முடிஞ்சிட்ட பிறகு பர்வீன் சுல்தானா வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து அவங்க சொல்கிறாங்க, எங்கள் வீட்டு வேலைக்காரி அவள் இவன் ஏதோ பின் வந்து பேசுனாங்க. பேசினோடனே கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. வேலைக்காரி நீ எப்படி சொல்லலாம், அவ இவன் எப்படி சொல்லலாம், நீ ஒரு பேச்சாளரா நீ, அப்படி இப்படின்னு கமெண்ட்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. ஆஹான்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. நான் கொஞ்சம் நேற்றுலேருந்து கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணேன். ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், வேலைக்காரின்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நேற்று ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி என்ன நினச்சேன்னா, ஆக்சுவலாக இவங்க பெரிய பேச்சாளர் பேச்சாளராக இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலே வேறு இருக்கிறாங்க, எல்லாமும் தெரிஞ்சவங்க. இவங்க அந்த வீடு வேர்டு யூஸ் பண்ணி தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாமல் சொன்னாங்களோ தெரியாது. அவங்க சொன்ன அவங்களே சொல்லியிருக்கும்போது நம்ம சொன்னது அவங்க சொன்னதுனால நம்ம செ நம்மளை நம்ம செஞ்சதை ரைட்டுன்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஆனாலும் அவங்களே தப்போ ரைட்டோ அவங்க தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாமல் சொன்னாங்களோ சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம தெரியாமல் சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு என்ன நானே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான் நடந்தது, ஒரு சின்ன இன்சிடெண்ட்டு. அது வந்து நம்ம கொஞ்சம் என்ன தான் நம்மளுக்கு துக்கம் வருத்தம் சந்தோஷம் இருந்தால் கூட பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணுங்கிறத கொஞ்சம் மைண்டில் செட் பண்ணிக்கிட்டேன் இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.